Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இன்னைக்கு ஆப்ரேஷனுக்காக ஒரு DELL LAPTOP வந்திருக்கு. அந்த DEL LAPTOP-ஐ தான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து operation பண்ண போகிறோம். இந்த LAPTOP-ஓட ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தாச்சுன்னா, LAPTOP வந்து ஆன் ஆகலை, சார்ஜ் போட்டாலும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ இந்த LAPTOP-ஐ வந்து இன்றைக்கி operation பண்ணி அதுக்கு வந்து உயிர் கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மறுஜென்மம் கொடுக்க முடியுதா முடியலையா அப்படிங்கிறத வந்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தெரியும். இப்போ LAPTOP-ஐ ஓப்பன் பண்ணி போர்டை வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணிடலாமா? ஆல்ரெடி இன்ஜஸ் எல்லாம் உடஞ்சி தான் இருக்குது. LAPTOP ஆல்ரெடி பல ஸ்டிக்கர் ஒட்டி இருக்காங்க. ஆல்ரெடி பல இடங்களில் வந்து சர்வீஸ் போயிட்டு தான் கடைசியாக நம்ம கையில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம பங்குக்கு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேட்டரியை ரிமூவ் பண்ணிடுவோம்.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு. பேட்டரியை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ வந்து பேக் டோர் ஓப்பன் பண்ணுவோம். ரேம் இருக்குது, ஹார்ட் டிஸ்க் இருக்குது. ஓகே, எத்தனை G B RAM? Four G B RAM போட்டிருக்காங்க. இப்போ ஹார்ட் டிஸ்க் கழட்டோம்னா பேக் பேனில் கழட்டி தான் ஆகணும். ஸோ பேக் பேனில் ஓப்பன் பண்ணிடுவோமா? லேப்பை பார்த்தாலே வந்து ரொம்ப அடி வாங்கின லேப் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மறுஜன்மம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது வந்து எனக்கு கன்ஃபார்மாக சொல்ல தெரியல. கஷ்டம்தான், பார்ப்போம். இதான் வந்து சிடி டிரைவ். இப்போ வர லேப்டாப்லலாம் நம்ம மிஸ் பண்ணுற ஒரு விஷயம் வந்து இந்த சிடி டிரைவ் தான். இந்த சிடி டிரைவ் இல்லாதனால தான் இப்போ வர லேப்டாப்லாம் ரொம்ப ஸ்லிம்மாக கொடுத்துருக்காங்க. இந்த சிடி டிரைவ் இப்போ யாரும் சிடியே யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ சிடி டிரைவ் பழைய கால ஞாபகங்கள். இந்த சிடி டிரைவை யூஸ் பண்ணி நீங்கள் கடைசியாக பார்த்தது என்ன படம் அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அது எந்த படமாக இருந்தாலும் சரி, படத்தோட பேரை வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஓப்பன் பண்ணுறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓப்பன் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து கீபோர்டை ஓப்பன் பண்ணிடுவோம். ஓகே, இதான் வந்து கீபோர்டு. கீபோர்டை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிட்டோம். கீபோர்டுக்குள்ளேயும் ரெண்டு ஸ்க்ரூவை வந்து வச்சுருக்காங்க. டச் பேட் டிஸ்கனெக்ட் பண்ணிடுவோம். தொடுறதுக்கு முன்னாடி கிளிப்பெல்லாம் வந்து உடையுது, பார்த்தீங்கன்னா தெரியும். அது தொடுறதுக்கு முன்னாடி உடையுது. LAPTOP வந்து ரொம்ப வந்து டேமேஜ் ஆகி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். உயிர் கொடுக்க முடிஞ்சால் உயிர் கொடுப்போம்.
Five minutes later.
ஒவ்வொரு பார்ட்டும் தொடுறதுக்கு முன்னாடியே கையில் வருது. இது இந்த LAPTOP ரெடி ஆகும் அப்படின்னு எனக்கு தோணலை.
இருந்தாலும் உள்ளாடி என்னென்ன இருக்குது, எப் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக வேண்டியாவது LAPTOP ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வெளியில் பார்த்ததுக்கு இந்த கண்டிஷன்னா உள்ளாடி இன்னும் என்னென்ன காத்துட்ருக்குன்னு தெரியல, பார்ப்போம். ஒரு ஐசியே இல்லாமல் இருக்குது LAPTOP, மர்கையாக தான் கன்ஃபார்ம். இருந்தாலும் போர்டில் வேறு என்னென்ன பார்ட் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். நமக்குன்னு வர கஸ்டமர் எல்லாமே இப்படி தானே இருக்காங்க. செத்து போன LAPTOP, ஆல்ரெடி போஸ்ட்மார்ட்டம் பண்ண LAPTOP பை வந்து operation பண்ணுறதுக்கு அனுப்பியிருக்காங்க. ஓகே, கழட்டிட்டோம். இதான் வந்து பேனல். இப்போ இனி போர்டை பார்ப்போமா? இது வேறு போர்டை கழட்டணும்னா மொத்தமே வந்து கழட்டினா தான் போர்டே கழட்ட முடியுது. சரி ஓகே, இருந்தாலும் ஒரு வீடியோ கண்டென்ட்டுக்காக வேண்டி அந்த ரிஸ்க்கை நம்ம எடுப்போம், கழட்டிடுவோம். தா அடுத்தது தெரியுதா? அடுத்த சம்பவம். இந்த ஸ்ட்ரிப் இருக்கா? ஸ்ட்ரிப்பு கிளிப்பே காணலை. அப்படி கிளிப்பை சும்மா அப்படி சொருகி வச்சுருக்காங்க. தொட்டால் கையில் வருது. ஸ்க்ரூவை கழட்டி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி செத்து போய் தான் இருக்குது. அப்படியே உடச்சே கையில் எடுத்துடலாம் போர்டை. இதான் வந்து ஒய்ஃபை ரிசீவர். நம்ம டெஸ்க்டாப்லலாம் வெளியே யூஎஸ்பியில் கனெக்ட் பண்ணுவோம். ஆனால் LAPTOP போட ஒய்ஃபை ரிசீவர் வந்து இதுதான். இந்த ரெண்டு கேபிள் வந்து அதோட ஆண்டனா. இது வந்து இப்படியே டிஸ்பிளேயில் வரும். டிஸ்பிளேல இருந்து தான் வந்து ஒய்ஃபை கனெக்ஷன் போகும். ஸ்பீக்கர், ஹார்ட் டிஸ்க், இதான் வந்து டிஸ்பிளே லைன். அதையும் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடுவோம். ஓகே, LAPTOP பை வந்து எலும்பு கூடாக்கிட்டோம். இனிமேல் வந்து LAPTOP பில் டிஸ்பிளே மட்டும்தான் இருக்குது, சுத்தமாக எலும்பு கூடு. ஓகே, இதை தள்ளி வைப்போம். இதை வந்து போர்டை செக் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிப்போம். ஓகே, இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி ஓப்பன் பண்ணி அந்த ஸ்ட்ரிப்பெல்லாம் கலத்தும் போய் அதுக்கு கிளிப்பு ஒவ்வொன்றா வந்து உடஞ்சி கையில் வந்தது. நிறைய ஸ்ட்ரிப்பெல்லாம் சும்மா தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா இந்த LAPTOP வந்து இதுக்கு முன்னாடி எங்கேயோ வந்து நல்லா சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அது செத்து போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மகிட்ட operation சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஸோ operation தொடங்குறதுக்கு முன்னாடியே பேஷண்ட் ஆல்ரெடி டெட். ஸோ இருந்தாலும் என்னென்ன உடல் உறுப்பு பாகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏதாவது பாகங்கள் மிஸ் ஆகி கிட்னி ஏதாவது கழட்டி இருக்காங்களா அப்படின்னு ஏதாவது பார்ப்போம். C MOS battery, RAM slot, C P U fan, U S B slot. இப்போ வந்து நம்ம சிபியூவை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். எப்படியும் செத்து போச்சு. இனிமேல் வந்து நம்ம வந்து என்னென்ன இருக்குன்னு பார்க்குறது தானே. என்ன வேணாலும் ஓப்பன் பண்ணி என்ன வேணாலும் பண்ணலாம். ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, கழட்டிட்டோம். ஓகே, சிபியூ இது வந்து ஹீட் சிங்க், தெர்மல் பேஸ்டெல்லாம் அப்படியே தான் இருக்குது. ஓகே, சிபியூ வேறு என்னென்ன பார்ட்ஸ் ஏதாவது மிஸ் ஆகுதா பார்ப்போம்.
Five minutes later.
நிறைய ஐசி மிஸ்ஸிங், நிறைய ஐசி ஆல்ரெடி வந்து சர்வீஸ் பண்ணுறோன்னு சொல்லி பிடுங்கி எடுத்திருக்காங்க. பிடுங்கி எடுத்துட்டு டெட்டுன்னு சொல்லி திருப்ப அனுப்புனதான் நம்மள்கிட்ட கொண்டு வந்து நம்மளை செக் பண்ணுறதுக்காக தந்தானா, இல்லை நம்ம கைராசியானவங்க நம்மள்கிட்ட தந்தா ரெடி ஆகும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கையில் கொண்டு வந்து தந்தானான்னு தெரியல. சரி, அவன் தந்ததுக்கு நமக்கு ஒரு வீடியோ கண்டென்ட் கிடச்சிது, அவ்வளோதான். இப்போ வந்து கஸ்டமருக்கு கால் பண்ணி லேப்டாப்போட ஒரிஜினல் கண்டிஷன் எப்படி இருந்து அப்படின்னு கேட்போம். என்னதான் கண்டென்ட்டுக்காக LAPTOP கிடச்சுன்னு பார்த்தாலும் இப்படி ஆல்ரெடி செத்து போயிடுச்சுன்னு தெரிஞ்சே கொண்டு வந்து தந்தான்ல, நாலு வார்த்தை கேட்டால் தான் மனசு ஆறுதலாக இருக்கும். கேட்போம்.
இந்த பழைய படத்தை எடுத்து நாளைக்கு வச்சிருக்கேன்.
ஹலோ.
ஹலோ,
சொல்லுங்கண்ணா.
உனக்கு அந்த LAPTOP சர்வீஸ் தந்தது இல்லை, அது இதுக்கு முன்னே வேற எங்கேயா சர்வீஸ் கொடுத்தியா?
ஆமா. இல்ல இல்ல, இது ஆக்கர்ல இருந்தது.
படம் பிடிக்கலையா உனக்கு?
எங்கேருந்து வந்தது?
அங்க ஆக்கர்ல இருந்தது.
ஆக்கர்ல கேட்கல. சரி வை, எவ்வளோ மதி. LAPTOP ஆக்கரி கடையில் எடுத்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். செத்து போன LAPTOP பை கொண்டு வந்து operation பண்ணு தந்திருக்கான். நான் நம்ம கையில் வந்து ஒரு கஸ்டமர் கொண்டு வந்து தராங்க, சரி நம்ம அப்படியே வந்து ரிட்டன் கொடுத்துடக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி எப்படியாவது ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ ட்ரை பண்ணோம். ஒரு ரெண்டு நாளாக வச்சு வெளியே சார்ஜ் போட்டு சார்ஜரை மாற்றி பேட்ரி போட்டு பேட்ரி மாற்றி எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் இப்போ நான் வந்து போர்டில் கை வச்சுக்கலான்னு போனால் போர்டை பார்த்தா தான் தெரியுது அது செத்து புதைச்சி அது வந்து எலும்பு பாதி பாதி எலும்பு கூட ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். ஸோ என்னோட டைம் வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட். ஆனால் இந்த கண்டென்ட் மட்டும் ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு LAPTOP ஒரு கடைக்கு சர்வீஸ் கொண்டு போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உண்மையை சொல்லிருங்க. அந்த LAPTOP எங்கே கிடச்சிது, இதுக்கு முன்னாடி சர்வீஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உண்மையை சொல்லிருங்க. அப்படி உண்மையை சொன்னால் தான் வந்து எங்களுக்கு வந்து வேலையும் ஈஸியாக இருக்கும். எங்களுக்கு வேலை ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி ஒரு லேப்டாப்பாக இருந்தாலும் சரி, மொபைலாக இருந்தாலும் சரி, போர்டு சர்வீஸ் வந்து ஒரு கடையில் பண்ணி ரிட்டன் தந்துட்டாங்கன்னா இன்னொரு கடையில் அதை வந்து சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். ஒருவேளை கடையில் ரெண்டு மூணு நாள் வச்சுட்டு போர்டு சர்வீஸ் பார்த்தோம் ரெடி ஆகலை அப்படின்னு சும்மா ஒரு பொய்யை சொல்லி நம்ம கையில் தந்தாங்கன்னா இன்னொரு கடைக்கு கொண்டு போகும்போது அது ரெடி ஆகலாம். ஆனால் அவங்களே வந்து போர்டு சர்வீஸ் ஃபுல்லாக பார்த்து ரெடி ஆகலை ரிட்டன் தராங்கன்னா அது எந்த கடைக்கு கொண்டு போனாலும் அதுக்கு விளங்காது, உயிர் வராது. ஸோ இந்த வீடியோ வந்து ஒர்த்தாக இருந்தால் இல்லைன்னு எனக்கு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போங்க. எப்படி இந்த LAPTOP வேஸ்ட் தான். ஸோ இதை வந்து திரும்பி ரீஅசம்பிள் பண்ணி என்னோட டைமை வேஸ்ட் பண்ண விரும்பலை, அப்படியே இருக்கட்டும். வந்தான்னா அப்படியே ஒரு மூட்டையில் கட்டி கையில் கொடுத்து விட்டுறலாம். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.